எல்லோருக்கும் வணக்கங்க. செப்டம்பர் மாதத்தில் இந்த மேசராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, இந்த செப்டம்பர் மாதங்கிறது உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே மேசராசிக்காரங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் விஷயங்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம்.
மேசராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு உடனுக்குடனே சரியாகிவிடும் அப்படிங்கிறதுனால கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையான அளவுக்கு பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். காரியங்கள் நிறைவேற வாய்ப்புகள் உண்டாகும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படுங்க. இன்னும் சிலருக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனாலேயே நன்மையும் கிடைக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் மாதம் தரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லாபத்தை மட்டுமே இந்த காலகட்டத்தில் தரப்போகிற ஒரு காலகட்டமாக இந்த மேசராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் பணியிடத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். மற்றவங்களுடைய வேலையை நீங்கள் சேர்த்து பண்ணீங்க அப்படின்னா பலவிதமான பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடு இப்போதைக்கு வேண்டாம். இப்போதைக்கு நீங்கள் எந்த முதலீடு செஞ்சிட்ருக்கீங்களோ அதையே தொடர்ச்சியாக பண்ணுங்கள். பணி மாற்றம் ஏதாவது செய்யணும்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இப்போதைக்கு பணி மாற்றம் எதுவுமே செய்யாதீங்க. இப்போ என்ன வேலையில் இருக்கீங்களோ அதையே தொடர்ச்சியாக செய்யுங்க. இந்த மாதம் போனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வாங்க. மேலும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு, அதாவது மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய மதிப்பெண் எடுக்க பாடங்களை கவனமாக படிப்பது ரொம்ப நல்லது. அவ்வப்பொழுது ஏதாவது சந்தேகங்கள் வருது அப்படின்னா உடனே ஆசிரியர்களிடம் கேட்டுக்கொள்வது நல்லது. மேலும் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் பெற்றோர்கள் பெருமைப்படும் வகையில் நடந்துக்குவாங்க. இதனால் பெற்றோர்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் திருமண தடை வந்துகிட்டே இருக்குது, அதாவது திருமண பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற நிலையில் தடையில் இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் மாறப்போகுது. அதாவது திருமண தடையெல்லாம் தகர்த்து திருமணம் நடைபெற ஒரு நல்ல நேரமாக இந்த மேசராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் காத்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியமும் கிடைக்க போகுது. ஆக மொத்தத்தில் இந்த செப்டம்பர் மாதம் மேசராசியின் அன்பர்களுக்கு ரொம்பவே நல்ல மாதமாக அமைய போகுது. முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. உங்கள் கை இருப்புகளை எப்பொழுதும் கரைக்க விடாமல் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலுமே கம்மியாக செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து கொள்வது இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு புதிய முதலீடும் செய்ய வேண்டாங்க.
மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அஷ்டாதிபதியாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் ஆறாவது இடத்திற்கு வரும்பொழுது விபரீத ராஜயோக அடிப்படையில் சில நல்ல பலன்கள் அப்படிங்கிறது இந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் நடக்க போகுது. மேலும் தொழிலில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் உயர்வு, கடன் சுமை குறைதல் போன்றவை கிடைக்குங்க. சென்ற மாதத்தில் நடைபெறாத சில காரியங்கள் இப்பொழுது நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்குங்க. பஞ்சமஸ்தானாதிபதி சூரியன் பஞ்சமஸ்தானத்திலேயே பலம் பெற்று சஞ்சரிப்பதால் தேக்க நிலைகள் அப்படிங்கிறது மாறும். தெளிவு பிறக்கும். ஊக்கமும் உற்சாகமும் அதிகரித்து உடனுக்குடன் காரியங்களை செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்கு சுக்கிரன் வந்து ஆவணி மாதம் 5ஆம் தேதி அன்று சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும். பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதிக விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை குறைந்த விலைக்கு கேட்பீர்களா அன்று கவலைகள் நீங்குங்க. மேலும் பூமி, வீடு போன்ற விஷயத்தில் லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலை விரிவு செய்ய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் புத சுக்கிர யோகம் இருப்பதால் நல்ல சம்பவங்கள் நிறைய நடக்க போகுது. இதனால் மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க. ஆனி மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு புதன் பகவான் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வரும்பொழுது பிள்ளைகள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. படித்து முடித்து வேலை கிடைக்காமல் இருக்கும் பிள்ளைகளில் இருந்து வந்த அவர்கள் வேலை தேடி நல்ல வேலைக்கு போவாங்க. உத்தியோகத்தில் மாற்றத்திற்காகவோ அல்லது வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்ற எண்ணங்கள் இருந்தால் அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். உடன் பிறப்புக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஒற்றுமை பலப்படும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் சிக்கல்கள் நீங்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். புத ஆதித்ய யோகம் இருப்பதால் அரசு வழியில் அனுகூலமான விஷயங்கள் கிடைக்க போகுதுங்க. மேலும் ஆவணி மாதம் 29ஆம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் 7வது இடத்துல சஞ்சரிக்கும் போது அவர் பார்வை உங்கள் ராசியிலேயே பதிகிறது. இதனால் உங்களுக்கு நிறைய விதமான யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இழப்புகளை ஈடு செய்ய எடுத்து வைக்கக்கூடிய புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். இடம், பூமி விற்பனையால் லாபம் கிடைக்கும். வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனத்தை செலுத்துவீங்க. மேலும் ஆவணி மாதம் 30ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. தனாதிபதியான சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தனவரவு தாராளமாக கிடைக்கும். இனத்தார் பகை மாறும். எடுத்த காரியத்தை எளிதில் முடிப்பீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொறுப்பு அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதிக்கு மேலே செழிப்பு இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் இதுக்கு மேலே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு கல்வியில் அக்கறை கூடும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 2, 3, 7, 8, 13, 14. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்ட வெற்றி அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களால் பெற முடியும். பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. இதனால் மனதில் நிறைவும் நெகிழ்ச்சியும் கிடைக்கும். கடன் வாங்கி அட்வான்ஸ் வாங்கி கடன் அடைப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆன்ம பலம் பெருகி ஆரோக்கிய தொல்லைகள் குறைய போகுதுங்க. கைவிட்டு போகும் நிலையில் இருந்த பூர்வீக சொத்துக்கள் தீர்ப்பின் மூலமாக சாதகமான பலன்கள் அடையும். திட்டமிட்டு வெற்றி பெறுவீங்க. தங்கம், வெள்ளி, அழகு, ஆடம்பர பொருள் அதிகமாக சேருங்க. காரிய தடை, மன சஞ்சலம் குறையும். வாடகை வீட்டில் வசித்தவர்களுக்கு சொந்த வீடு குடியேறக்கூடிய நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம வந்து மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகள் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.